அதாவது அவங்களும் ரொம்ப வருஷமா ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்ணாலும் தமிழ்நாட்டில் அவங்களால காலுணவே முடியாது. யாரு திமுக இருந்து யாராவது சொன்னாங்களா அப்படின்னு நிறைய பேர் கேட்க, இல்லைக்க அதிமுக அமைப்பு செயலாளர் அன்வர் ராஜா அப்படி பேசிவிட்டா அப்படி. இப்போ அதுதான் ஹாட் டாபிக்கா இருக்கு. இதுக்கு அக்கா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல இல்ல அவர் சொன்னதுல நம்ம பாசிட்டிவான விஷயத்தை மட்டும்தான் எடுத்துக்கணும். சிறுபான்மையினர் ஓட்டு கொஞ்சம் விழுன்னு சொல்லியிருக்கிறார்ல, அந்த பாசிட்டிவை மட்டும் நாங்க எடுத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அவர் இன்று இந்த கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது, இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எங்களுக்கு இருக்கிறது. சிறுபான்மையின மக்கள் எங்கள் இயக்கங்களை சார்ந்தவர்கள் வாக்குகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என ரொம்ப பாசிட்டிவா தான் சொல்லியிருக்காரு அவரு. ஆனா தலைப்பு நெகட்டிவா இருக்கு, அவ்வளவுதான். இது மாதிரி சில சில கருத்துக்கள், சலசலப்புகள், ஒரு சின்ன வார்த்தையை வச்சு குழப்பங்கள் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆனால் நாங்கள் குழம்ப மாட்டோம். ஏன்னா குழம்பிய குட்டையில் தாமரை வேணா மலரும், யாரும் வேற எதுவும் பிடிச்சிட முடியாது. ஒரு சிறுபான்மையான வாக்குகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது, சில யதார்த்தமான உண்மைகளை நான் சொல்றேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இதுல வந்து இந்த கூட்டணி தான் வெற்றி பெறும், இந்த கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று அவர் சொன்ன பாசிட்டிவான திங்ஸ் மட்டும் நான் எடுத்துக்கிறேன், அதுதான் சரியாக இருக்கும் என்பது எனது கருத்து. எதிர்மறை கருத்துக்கள் எதையுமே பதிவு செய்ய மாட்டோம், பதிவு செய்தாலும் அதை பெரிதுபடுத்த மாட்டோம். ஏனென்றால் அதைத்தான் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏதாவது எதிர்மறை கருத்து வருமா, அதை எதிர்மறையாக எடுத்து செல்ல முடியுமான்னு இல்ல. நாங்கள் நேர்மறையாக செல்கிறோம், நேர்மையாக செல்கிறோம், மக்களிடம் நேரடியாக செல்கிறோம்.